தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். பதிமூன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் சரியாக இரண்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழைப்பொழிவானது தமிழகம் மற்றும் புதுவையில் பதிவாகப்பட்டிருக்கின்ற இடம்னு பார்க்கும் பொழுது, அதாவது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரியும் ஒரு லேசான மழைப்பொழிவு முதல் கனமழையாக பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்திருக்கிறது. நாம் நேற்றைக்கு எதிர்பார்த்த இடங்கள்னு பார்க்கும் பொழுது ஒரு பெரும்பான்மையான கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அது வட கடலோரங்களுக்கு மட்டுமே மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக மட்டுமே இருந்திருந்தது. அதாவது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் ஒரு லேசான ஒரு மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். நேற்றைக்கு அதிகபட்சமாக வளசரவாக்கம் பகுதிகளில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கும், நெற்குன்றம் பகுதிகள் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இன்னும் பிற இடங்கள்லையும் சென்னை மா சென்னை புறநகர் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் சில பகுதிகளில், திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில பகுதிகளில் லேசான ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி, காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ஓரிரு இடங்கள் அப்படின்ற லேசான ஒரு மழைப்பொழிவாகவே பெரும்பான்மையான இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தலை. இது எதன் காரணமாக அப்படின்னு பார்க்கும்பொழுது நேற்றுக்கு முன்தினம் வந்து நல்ல மழைப்பொழிவு பொழிந்துள்ள நிலையில் இருந்தாலும் அந்த ஒரு நிலப்பரப்பு வந்து ஒரு ஏற்ற ஒரு சூழ்நிலை இல்லை. அது அதாவது ஆவியாவுதல், வெப்பம் மிகுந்து அது ஆவியாகி லேசாகி காற்று மேலெழும் பார்த்தீங்களா, அந்த ஒரு அமைப்பும் மற்றும் அந்த காற்று இணைவு பகுதிகள் என்பது அது கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் சென்றதால் மழைப்பொழிவானது பெருமளவு நிலப்பரப்பில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இல்லாத ஒரு காரணம் இருந்தது. ஆனாலும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு புழுக்கமான ஒரு சூழ்நிலை தென்பட்டிருக்கும். ஸோ இன்றைக்கு கண்டிப்பாக அந்த நேற்றைக்கு உருவா அது அந்த உருவாவதற்கான ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்ததால் இன்றைக்கு அந்த மழைப்பொழிவு நேற்றைக்கு எதிர்பார்த்த இடங்களில் கண்டிப்பாக இன்றைக்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி, அதாவது ஒரு நேரம் கூடியிருக்கு தவிர மழைப்பொழிவு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது இல்லை, நேரம் கூடியிருக்கு. ஸோ இன்றைக்கான வெப்பம் உயர்ந்த பிறகு கண்டிப்பாக மழைப்பொழிவு நேற்றைய அறிவித்திருந்த அந்த இடங்கள் அப்படியே மாறாமல் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வட மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், தென் உடு தென்கடலோரத்தின் உட்புற பகுதிகளிலையும் டெல்டாவின் சில பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவிற்கு சாதக சூழ்நிலை இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் ஏற்கனவே அறிவித்திருந்த தேதிகளில் மழைப்பொழிவு எங்கெங்கே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். அதாவது கனமழையாக அடுத்தடுத்த நாட்களில் தீவிரமடையும் என்று சொல்லியிருக்கிறோம். அதாவது பதினைந்து பதினாறு பதினேழு தேதிகளில் தீவிரமடைந்து காணப்படுகின்ற பொழுது வெப்பச்சலன இடிமழையாகவும் மற்றும் தென்மேற்கு பருவமழையும் அவ்வப்பொழுது கேரளாவில் வலுப்பெற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவு தீவிரமடையும் என்று நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். அதன் கா அது எதன் காரணமாக நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அதாவது ஆந்திர ஆந்திர கரையோரம் மற்றும் ஒடிசா கரையோரம் அது வந்து ஒரு வளிமண்டல சுழற்சியாக நீடிக்கப்பெற்று அது வங்கக்கடலில் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடும் என்ற ஒரு அமைப்பும், இதன் காரணமாக நமக்கு வந்து மத்திய தரை இந்திய பகுதிகளில் தற்பொழுது ஒரு நிகழ்வு உருவாகி இருக்கிறது பார்த்தீங்களா, அந்த சென்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு வழியாக நமக்கு இந்த தென்மேற்கு பருவக்காற்று தமிழகம் ஊடாக பயணிக்க செய்து அது அப்படியே இந்திய நிலப்பரப்பு பகுதிகளில் அந்த நேபாளத்தை ஒட்டிய பகுதிகள் வரைக்கும் சென்று அந்த காற்றின் போக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த குளிர்விக்கும் கூடிய கூட அமைப்பை ஏற்படுத்தி நமக்கு வந்து குவிதல், காற்று குவிதல் எல்லாம் பார்த்திங்கன்னா தமிழகம் ஊடாக குறிப்பாக வட மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர பகுதிகளிலையும் டெல்டாவின் வடக்கு புறமாக அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மழைப்பொழிவு கனமழையாக, அதாவது வடக்கே வர வர மழைப்பொழிவின் அளவு அப்படின்ற மாதிரி கூடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த ஒரு அமைப்புன்றது இருபது தேதி வரைக்கும் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதினைந்து தேதிக்கு பிறகாக, அதாவது கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கக்கூடிய பரப்பளவில் குறைந்து காணப்படுகின்ற இந்த மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கப்படுகின்றது ஒரு மழைப்பொழிவு. ஸோ காற்று பகுதிகளுக்கும் சாரல் துளி, தூறல் துளி இனி வரும் நேரங்களில் அப்படின்ற மாதிரி கேரளாவில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிகள் வரைக்குமே அதனுடைய தாக்கமானது தென்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வானிலை வந்து மாறுதல் உட்பட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா நம்ம அதுதான். நான் வந்து இப்போ ஒரு அறிக்கை விடுற கொடுக்கறதால ஸோ எந்த மாதிரியான ஒரு அமைப்புன்றது நம்மளால் கரெக்டாக அந்த துல்லியமான அறிக்கை மணிக்கு மணி, நிமிடங்கள் நிமிடம் வந்து மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதனால் நம்ம எப்போவுமே கொடுக்கக்கூடிய அறிக்கை என்பது ஒரு ஒரு சில மணி நேரங்கள் ஃபார்காஸ்ட்டாக தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு இது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மாறுபடவும் கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நாம் வெறும் வெப்பச்சலன இடிமழை பகுதிகள் என்பொழுது நமக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு தாட்டை மட்டும் வச்சுக்கொண்டு அது வந்து எப்போ வேணாலும் எந்த இடத்துலையும் பொழியக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த ஒரு அமைப்பாக தான் தற்பொழுது பொழிகிறது. கரெக்டாக துல்லியமாக இந்த இடங்கள் அப்படின்ற மாதிரி இந்த மாவட்டத்திலும் ஒரு இடங்களில் இருக்கக்கூடியன்ற இந்த மாவட்டத்தின் பேரை தான் குறிப்பிட்டு சொல்ல முடியுமே தவிர இந்த இடத்துல தான் பொழிய போகிறது அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஏன்னா நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் நம்ம வந்து எல்லாம் பண்ணல, ஒரு கணினி சார்ந்த ஒரு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பார்த்து நம்ம அறிக்கையை உங்கள்கிட்ட வழங்குகிறோம். ஸோ வானிலையில்
Rupees one hundred received on PhonePe.
So வானிலையில் எந்த ஒரு மாற்றமாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம உடனுக்குடன் சொல்லிடுறோம். கண்டிப்பாக சொல்லிட்டு தான் இருக்கேன். அதாவது ஒரு பதினைந்து நாட்களுக்கு உட்பட்டு ஒரு ஃபார்காஸ்ட்டை நம்ம பார்த்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நம்ம இது வரைக்கும் கொடுத்து கொண்டு வருகிறோம். அதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் அது அவ்வப்பொழுது அப்படின்ற மாதிரி நம்ம மாட் மாற்றத்திற்குரிய ஒரு சூழலாக இருந்தால் அதை நம்ம அறிவிச்சுட்டு தான் இருக்கோம். வானிலையோடு இணைந்திருங்கள். வானிலை மாறுதலுக்குட்பட்ட ஒரு விஷயம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.